வணக்கம். ஸோ நம்ம தொடர்ச்சியாக கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸ் பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டுறவு கடன் மற்றும் வங்கியில் சார்பாக வந்து 300 முக்கியமான வினாக்கள் வந்து நிறைய தொகுப்புகளை பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி இறுதி தொகுப்பை வந்து பார்ட் 7 வந்து பார்க்க போகிறோங்க. நீங்கள் முதல் தடவை பார்க்குறவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதே போல் வந்து கோஆபரேட்டிவ் ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஸ்டடி மெட்டீரியல் எதுவும் இல்லை, இது அது கேதர் பண்ணி வச்சுக்கிங்கன்னா நல்லாயிருக்கும்னு ஃபீல் பண்ணாங்க. நம்ம ஸ்டடி மெட்டீரியல் சிலபஸ் வைஸாக எடுத்து வச்சுருக்கோம். நம்ம வந்து கோஆப்டிக் மட்டும் கிடையாது, ஜெனரல் ஸ்டடீஸு, பொது தமிழ் எல்லாருக்கும் சேர்த்து மெட்டீரியல் இருக்குது. இந்த மெட்டீரியலை வந்து அப்கமிங்கில் வர மத்திய கூட்டுறவு வங்கிக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் TNPSC group 4 group 2க்கும் யூஸ் பண்ணுற மாதிரி தான் ரெடி பண்ணியிருக்கோம். வேணுங்கிறவங்க இந்த டிஸ்பிளே இருக்க வாட்ஸ்அப்பில் சாட் பண்ணிட்டு நீங்கள் டீட்டெயில்ஸ் கெட் பண்ணிட்டு வாங்கி படிக்க ஆரம்பிக்கலாம். வாங்க இன்றைக்கான கிளாஸ் போகலாம்.
251. வங்கி கணக்கு ஆரம்பிக்கும் போது ஏற்றுக்கொள்ளப்படும் தொகை? ஆன்சர் ரொக்கம். வங்கி கணக்கு ஆரம்பிக்கும் போது ஏற்றுக்கொள்ளப்படும் தொகை ரொக்கம். 252. வாட்புரூக் வெர்சஸ் டாட் வழக்கில் நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டவர்? ஆன்சர் வங்கியர். வாட்புரூக் வெர்சஸ் டாட் வழக்கில் நீதிமன்றத்தால் குற்றம் சாட்டப்பட்டவர்? ஆன்சர் வங்கியர். 253. கூட்டு வணிகத்தில் கடன் பெறுவதில் உச்சவரம்பு பற்றி குறிப்பிடும் சட்ட விதி? ஆன்சர் கம்பெனி சட்டம் 293ஆம் பிரிவு. கூட்டு வணிகத்தில் கடன் பெறுவதில் உச்சவரம்பு பற்றி குறிப்பிடும் சட்ட விதி? ஆன்சர் கம்பெனி சட்டம் 293ஆம் பிரிவு. 254. வங்கி தொழில் அல்லாத பிற கூட்டு வணிகத்தில் எத்தனை பேர் அதிகபட்ச உறுப்பினர்களாக இருக்கலாம்? ஆன்சர் 20 பேர். வங்கி தொழில் அல்லாத பிற கூட்டு வணிகத்தில் எத்தனை பேர் அதிகபட்ச உறுப்பினர்களாக இருக்கலாம்? ஆன்சர் 20 பேர். 255. வங்கி தொழில் கூட்டு வணிகம் நடத்துவதற்கு அதிகபட்ச நபர்கள் எத்தனை பேர் தேவை? ஆன்சர் 10 பேர். 255. வங்கி தொழில் கூட்டு வணிகம் நடத்துவதற்கு அதிகபட்ச நபர்கள் எத்தனை பேர் தேவை? ஆன்சர் 10 பேர். 256. திருமணமான பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டங்கள்? ஆன்சர் திருமணமான பெண்டிர் சொத்துரிமை சட்டம் மற்றும் இந்திய வாரிசு உரிமை சட்டம். திருமணமான பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கும் சட்டங்கள் திருமணமான பெண்டிர் சொத்துரிமை சட்டம் மற்றும் இந்திய வாரிசு உரிமை சட்டம். 257. வாடிக்கையாளர் குறித்த வதந்தியை நம்பி அவர் எழுதிய காசோலையை நிராகரித்தல் எந்த விதிப்படி வங்கி நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும்? ஆன்சர் தவறான அவமதிப்பு.
வாடிக்கையாளர் குறித்த வதந்தியை நம்பி அவர் எழுதிய காசோலையை நிராகரித்தல் எந்த விதியின்படி வங்கி நஷ்ட ஈடு வழங்க வேண்டும்? ஆன்சர் தவறான அவமதிப்பு. 258. வயதுரிமை அடையாதவர்கள் முகவராக செயல்படும் உரிமையை கொடுக்கும் சட்டம். ஆன்சர் இந்திய ஒப்பந்த சட்டம். வயதுரிமை அடையாதவர்கள் முகவராக செயல்படும் உரிமையை கொடுக்கும் சட்டம். ஆன்சர் இந்திய ஒப்பந்த சட்டம். 259. சேமிப்பு கணக்கை ஆரம்பிப்பதற்குரிய மைனரின் வயது வரம்பு. ஆன்சர் 12 வயது. சேமிப்பு கணக்கை ஆரம்பிப்பதற்குரிய மைனரின் வயது வரம்பு. ஆன்சர் 12 வயது. 260. வயதுரிமை அடையாத மைனர்கள் ஆரம்பிக்க இயலும் கணக்கு முறை. ஆன்சர் சேமிப்பு கணக்கு. 260. வயதுரிமை அடையாத மைனர்கள் ஆரம்பிக்க இயலும் கணக்கு முறை. ஆன்சர் சேமிப்பு கணக்கு. 261. பிணையங்களின் மீதான உரிமைக்கடன் வாங்கியவரிடமே இருக்கும் மாற்று பொறுப்பின் வகை. ஆன்சர் அடகு. பிணையங்களின் மீதான உரிமை கடன் வாங்கியவரிடமே இருக்கும் பற்று பொறுப்பின் வகை அடகு. 262. அசையும் சொத்துக்கள் வகையில் இருப்பது. ஆன்சர் பற்றுரிமை. அசையும் சொத்துக்கள் வகையில் இருப்பது. ஆன்சர் பற்றுரிமை. 263. நிலையான சொத்துக்கள் வகையில் வருவது. ஆன்சர் தகமை முறை அடமானம். நிலையான சொத்துக்கள் வகையில் வருவது தகமை முறை அடமானம். 264. வெண்ணிலை கடன் என்று அழைக்கும் கடன் வகை. ஆன்சர் மூலதனம். வெண்ணிலை கடன் என்று அழைக்கும் கடன் வகை மூலதனம் கடன் வகை. 265. ஈட்டுறுதி பெறாமலேயே வங்கியர் கடன் வழங்கும் அம்சம். ஆன்சர் தகுதி அல்லது திறமை. ஈட்டுறுதி பெறாமலேயே வங்கியர் கடன் வழங்கும் அம்சம். ஆன்சர் தகுதி அல்லது திறமை. 266. யாதொரு பிணையமும் இன்றி வங்கியர் கடன் வழங்கும் அம்சம். ஆன்சர் நன்னடத்தை. யாதொரு பிணையமும் இன்றி வங்கியர் கடன் வழங்கும் அம்சம். ஆன்சர் நன்னடத்தை. 267. வாடிக்கையாளரின் சொந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வழங்கப்படும் கடன். ஆன்சர் தனிநபர் கடன். வாடிக்கையாளரின் சொந்த தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள வழங்கப்படும் கடன். ஆன்சர் தனிநபர் கடன். 268. ஒன்றுக்கு மேற்பட்ட நிதி நிறுவனங்கள் சேர்ந்து வழங்கும் கடன். ஆன்சர் பங்கு கொள்ளும் கடன். ஒன்றுக்கு மேற்பட்ட நிதி நிறுவனங்கள் சேர்ந்து வழங்கும் கடன். ஆன்சர் பங்கு கொள்ளும் கடன்.
269. தொழில் நிறுவனங்களுக்கு நிலைத்த மூலதன தேவைகளை ஈடுகட்ட அளிக்கும் கடன் முறை. ஆன்சர் நீண்ட கால கடன். தொழில் நிறுவனங்களுக்கு நிலைத்த மூலதன தேவைகளை ஈடுகட்ட அளிக்கும் கடன் முறை. ஆன்சர் நீண்ட கால கடன். 270. நீண்ட கால கடன்களில் கால வரையறை. ஆன்சர் 7 ஆண்டுகளுக்கு மேல். நீண்ட கால கடன்களில் கால வரையறை 7 ஆண்டுகளுக்கு மேல். 271. மத்தியம கால கடன்களில் கால வரையறை. ஆன்சர் 5 முதல் 7 ஆண்டுகள். மத்தியம கால கடன்களின் கால வரையறை 5 முதல் 7 ஆண்டுகள். ஓராண்டுக்குள் திரும்பிச் செலுத்த வேண்டிய கடன் முறை குறுகிய கால கடன். ஓராண்டுக்குள் திரும்பிச் செலுத்த வேண்டிய கடன் முறை குறுகிய கால கடன். 273. வங்கியருக்கு அதிக லாபத்தை தரும் கடன் முறை. ஆன்சர் கடன் கணக்குகள். வங்கியருக்கு அதிக லாபத்தை தரும் கடன் முறை. ஆன்சர் கடன் கணக்குகள். 274. வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை கடனை முழுவதுமாக செலுத்தும் முறை. ஆன்சர் ரொக்க கடன். வருடத்திற்கு ஒரு முறை அல்லது 6 மாதத்திற்கு ஒரு முறை கடனை முழுவதுமாக செலுத்தும் முறை. ஆன்சர் ரொக்க கடன். 275. அதிக பற்று முறையால் வாடிக்கையாளர் எத்தனை நாட்களுக்குள் கடனை திரும்பி கட்டிவிட வேண்டும்? ஆன்சர் 15 நாட்கள். அதிக பற்று முறையால் வாடிக்கையாளர் எத்தனை நாட்களுக்குள் கடனை திரும்பி கட்டிவிட வேண்டும்? ஆன்சர் 15 நாட்கள். 276. குறை தீர்ப்பாளரின் அதிகபட்ச வயது வரம்பு. ஆன்சர் 65. குறை தீர்ப்பாளரின் அதிகபட்ச வயது வரம்பு. ஆன்சர் 65 வயது. 277. குறை தீர்ப்பாளரின் பதவி எத்தனை ஆண்டு காலம்? ஆன்சர் 5 ஆண்டு. குறை தீர்ப்பாளரின் பதவி எத்தனை ஆண்டு? 5 ஆண்டு. 278. வங்கியியல் குறை தீர்ப்பாளர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1995. வங்கியியல் குறை தீர்ப்பாளர் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட ஆண்டு 1995. 279. கால இடைவெளி கோட்பாட்டை கூறியவர்? ஆன்சர் ஜான் பேஜட். கால இடைவெளி கோட்பாட்டை கூறியவர் ஜான் பேஜட். 280. இந்திய வங்கி கம்பெனிகள் சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் 1949. இந்திய வங்கி கம்பெனிகள் சட்டம் உருவாக்கப்பட்ட ஆண்டு 1949ஆம் ஆண்டு.
281. இந்திய சொத்துரிமை மாற்றுச் சட்டத்தில் சேராத அடமான வகை. ஆன்சர் முறைப்படி அமையாத அடமானம். இந்திய சொத்துரிமை மாற்றுச் சட்டத்தில் சேராத அடமான வகை முறைப்படி அமையாத அடமானம். 282. அடமான உரிமையை ரத்து செய்ய கோரி வழக்கு தொடர இயலாத அடமான வகை. ஆன்சர் ஆங்கில அடமானம். அடமான உரிமையை ரத்து செய்ய கோரி வழக்கு தொடர இயலாத அடமான வகை. ஆன்சர் ஆங்கில அடமானம். 283. குறிப்பிட்ட கால கெடுவுடன் விற்பனை நிபந்தனைக்குட்பட்ட அடமானத்தின் விதிகளை கொண்டது. ஆன்சர் ஆங்கில அடமானம். குறிப்பிட்ட கால கெடுவுடன் விற்பனை நிபந்தனைக்குட்பட்ட அடமானத்தின் விதிகளை கொண்டது ஆங்கில அடமானம். 284. கடன் தொகையை கேட்டு வழக்கு தொடர இயலாத அடமான வகை. ஆன்சர் சுவாதீன அடமானம். கடன் தொகையை கேட்டு வழக்கு தொடர இயலாத அடமான வகை. ஆன்சர் சுவாதீன அடமானம். 285. வட்டியில்லாத அடமானம் என்று அழைக்கப்படுவது சுவாதீன அடமானம். 285. வட்டியில்லாத அடமானம் என்று அழைக்கப்படுவது சுவாதீன அடமானம். 286. இவ்வகை அடமானத்தில் அடமான சொத்துக்களின் முழு உரிமையும் கடன் கொடுத்தவரிடமே போய் சேருகிறது. ஆன்சர் சுவாதீன அடமானம். இவ்வகை அடமானத்தில் அடமான சொத்துக்களின் முழு உரிமையும் கடன் கொடுத்தவரிடம் போய் சேருகிறது. ஆன்சர் சுவாதீன அடமானம். 287. தகமை முறை அடமானத்தை சட்டமுறை அடமானமாக மாற்ற உரிமை கொடுக்கும் துறை. ஆன்சர் நீதிமன்றம். தகைமை முறை அடமானத்தை சட்டமுறை அடமானமாக மாற்ற உரிமை கொடுக்கும் துறை நீதிமன்றம். சுவாதீனம் இல்லாமை அடமானம் என்று அழைக்கப்படுவது. ஆன்சர் சாதாரண அடமானம். சுவாதீனம் இல்லாமை அடமானம் என்று அழைக்கப்படுவது சாதாரண அடமானம். 289. அடமானம் வைப்பவர் அடமான சொத்துக்களை கடன் கொடுப்பவர் பெயரில் மாற்றி கொடுக்கும் முறை. ஆன்சர் விற்பனை நிபந்தனைக்குட்பட்ட அடமானம். அடமானம் வைப்பவர் அடமான சொத்துக்களை கடன் கொடுப்பவர் பெயரில் மாற்றி கொடுக்கும் முறை விற்பனை நிபந்தனைக்குட்பட்ட அடமானம். 290. அடமான சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் வாடகை முதலான வருமானங்களை கடன் கொடுத்தவர் அனுபவிக்கும் முறை. ஆன்சர் சுவாதீன அடமானம். அடமான சொத்துக்களில் இருந்து கிடைக்கும் வாடகை முதலான வருமானங்களை கடன் கொடுத்தவர் அனுபவிக்கும் முறை. ஆன்சர் சுவாதீன அடமானம். 291. வைப்பு அமைப்பு பத்திரம் எழுதப்படும் ஆனால் பதிவு செய்ய தேவையில்லாத அடமானம். ஆன்சர் தகமை முறை. வைப்பு அமைப்பு பத்திரம் எழுதப்படும் ஆனால் பதிவு செய்ய தேவையில்லாத அடமானம் தகமை முறை.
292. அடமான சொத்து சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் ஒப்படைக்கும் அடமான முறை. ஆன்சர் தகமை முறை. அடமான சொத்து சம்பந்தமான அனைத்து ஆவணங்களையும் ஒப்படைக்கும் அடமான முறை தகமை முறை. 293. முத்திரை ஸ்டாம்பு பத்திரத்தில் எழுதி பதிவு செய்யப்படும் அடமான முறை சட்டமுறை. முத்திரை ஸ்டாம்பு பத்திரத்தில் எழுதி பதிவு செய்யப்படும் அடமான முறை. ஆன்சர் சட்டமுறை. 294. கடன் வாங்கியவரிடமே பொருட்கள் தொடர்ந்து இருக்க அனுமதிக்கப்படும் முறை. ஆன்சர் பெந்தகம். கடன் வாங்கியவரிடமே பொருட்கள் தொடர்ந்து இருக்க அனுமதிக்கப்படும் முறை. ஆன்சர் பெந்தகம். 295. ஒற்றி என்ற சொல் குறிப்பது. ஆன்சர் அடமானம். ஒற்றி என்ற சொல் குறிப்பது. ஆன்சர் அடமானம். 296. உடைமை மாறுதல் என்ற பிரிவின் கீழ் வரும் அடமானம். ஆன்சர் பற்றுரிமை. உடைமை மாறுதல் என்ற பிரிவின் கீழ் வரும் அடமானம். ஆன்சர் பற்றுரிமை. 297. பெந்தகம் என்ற சொல் குறிக்கும் அடமானம். ஆன்சர் அசையா பொருட்களின் அடமானம். பெந்தகம் என்ற சொல் குறிக்கும் அடமானம். ஆன்சர் அசையா பொருட்களின் அடமானம். 298. அடகு வைப்பதற்கு உரிமையாளரின் முன் அனுமதி தேவையில்லாதவர்கள். ஆன்சர் வணிக முகவர்கள். அடகு வைப்பதற்கு உரிமையாளரின் முன் அனுமதி தேவையில்லாதவர்கள். ஆன்சர் வணிக முகவர்கள். 299. ஒப்பந்தத்தை தவிர்த்துவிடும் முன்பு பொருட்களை அடகு வைக்கும் உரிமை பெற்றவர்கள். ஆன்சர் தவிர்த்தகு ஒப்பந்தத்தின் மூலம் உடைமை பெற்றவர்கள். ஒப்பந்தத்தை தவிர்த்து விடும் முன்பு பொருட்களை அடகு வைக்கும் உரிமை பெற்றவர்கள். ஆன்சர் தவிர்த்தகு ஒப்பந்தத்தின் மூலம் உடைமை பெற்றவர்கள். 300. பொருட்களை உடைமை மாற்றம் செய்யாமல் அப்பொருட்களின் மீது கடன் கொடுத்தவருக்கு தகமை முறை உரிமை கொடுத்தல் டேஸ் எனப்படும். பெந்தகம். பொருட்களை உடைமை மாற்றம் செய்யாமல் அப்பொருட்களின் மீது கடன் கொடுத்தவருக்கு தகமை முறை உரிமை கொடுத்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் பெந்தகம்.